நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் சீகல் இன்டர்நேஷ்னல் சென்னை பிரான்ச்லேருந்து பேசுகிறேன். இது ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா தமிழ் லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது மூலமாக நிறைய பேர் வந்து பயனடைந்து இருக்கிறீர்கள். இப்போதும் பார்த்தீங்கன்னா சீகல் இன்டர்நேஷ்னல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 15 இயர்ஸாக தங்களோட பணியை சிறப்பான முறையில் செய்து வருகிறார்கள். எங்களோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்குது. பிரான்ச் ஆஃபீஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா இருக்குது. அது மட்டும் இல்லாது ஐரோப்பா கண்ட்ரி, கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதனோட பிரான்ச் ஆஃபீஸோட எங்கெங்கெல்லாம் இருக்குதுங்கிற நேம்ஸ், அந்த சிட்டிஸோட பேர்லாம் திரையில கொடுக்கப்பட்டிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா Kochi, New Delhi, Vadodara, Chennai, Vizag, Kolkata, UK, Sri Lanka, Dubai, Kuwait, Nepal, Qatar, Sweden, Lithuania எல்லா இடத்துலையுமே எங்களோட பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. நண்பர்கள், இதை பார்க்குறவங்க மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஜாப் போர்ட்டல் இப்போ புதுசாக சீகளுக்கு நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். லாஸ்ட் 1 மந்த் ஆகுது. நீங்கள் வந்து ஜாப் போர்ட்டலில் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே போதும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எங்களோட ரெக்குவயர்மெண்ட் எல்லாமே பார்க்க முடியும். நீங்கள் அதில் கனெக்ட் ஆகி அது மூலமாக நீங்கள் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் போதும். உங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் அப்டேஷன் சிவி அனுப்பிக்கலாம். அது மூலமாக எங்களோட டெக்னிக்கல் கன்சல்ட்லாம் உங்கள் சிவியை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களை எந்த சூட்டபிள் ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அதுக்கு கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஹெச்ஆர் டீம்லேருந்தும் உங்களை காண்டாக்ட் பண்ணி இன்டர்வியூ கால் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சீகல் இன்டர்நேஷ்னலோட Facebook ஐடி கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் QR code இருக்குது, அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே போதும், அதுலேயும் எல்லா அப்டேட்டட் ரெக்குவயர்மெண்ட் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இந்த நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். சேம் அதே போல் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டெலகிராமில் அதுலேயும் சீகலுக்குள்ள ஐடி இருக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா, இல்லைன்னா QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் ஆகிறோம். அதுலேயும் நீங்கள் ரெக்குவயர்மெண்ட்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சேம் அது போல் இன்ஸ்டாகிராமில் டெய்லி டெய்லி எல்லா அப்டேஷனுமே வந்து அதில் போடுவாங்க. என்னென்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, கரண்ட் ரெக்குவயர்மெண்ட், எப்போ கிளைண்ட் இன்டர்வியூ இருக்குது, இல்லைனா டைரக்ட் கிளைண்ட் இன்டர்வியூவா, இல்லைனா சிவி செலெக்ஷனா, இல்லைனா விர்ச்சுவல் இன்டர்வியூவா, அந்த டீட்டெயில் எல்லாமே அதில் நீங்கள் பார்த்து அதன் மூலமாக பயன்பெறலாம். இது சீகல் ஸ்டாஃபிங் குரூப்ஸுங்கிறது வந்து பிரத்யேகமாக நம்மளோட லோக்கல் ரெக்குவயர்மெண்ட், அதாவது இந்தியாவில் உள்ள ரெக்குவயர்மெண்ட்டுக்காக இது உருவாக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய கம்பெனிகள் டாடா, பிர்லா, அதானி, அம்பானி, இது போல பெரிய பெரிய கான்ட்ராக்டர், எல்என்டி, இதுக்கெல்லாம் வந்து நிறைய ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அதுகள் எல்லாமே நீங்கள் இந்த சீகல் ஸ்டாஃபிங் குரூப்பில் போயிட்டு Facebook ஐடி கொடுத்துருக்குறோம். அதில் அந்த QR code scan பண்ணாலே நீங்கள் உள்ள வந்து எங்களுக்கு என்னென்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்குன்னு பார்க்க முடியும். பார்த்து அதில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், அதன் மூலமாக பயன்பெறலாம். இப்போதே உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஏற்கனவே சொன்னது போல் சீகலுக்கு வந்து நிறைய ஃப்ரீ ரெக்குவயர்மெண்ட் தான் வருதுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா very urgent requirement, immediate departure, ADNOC ப்ராஜெக்டுக்காக எடுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா lead HSE and HSE supervisor, immediate departure. இது பார்த்தீங்கன்னா டைரக்ட் கிளைண்ட் இன்டர்வியூ இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இன்டர்வியூனோ இல்லைனா ஷார்ட் லிஸ்ட் இன்டர்வியூனோ யாரும் வராமல் இருந்துடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது 26 March 2025 Seagull International Chennai ஆஃபீஸில் வச்சு கிளைண்ட் இன்டர்வியூ இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா fully free requirement. You don't want to pay single money to Seagull International. Fully free requirement. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க, இந்த லைவை பார்க்குறவங்க இமீடியட்டாக உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நெபோஸ் முடிச்சு ஆயில் அண்ட் கேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க, அதுலேயும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எடுப்பாங்க. இதில் நிறைய ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. நம்பர் ஆஃப் ரெக்குவயர்மெண்ட் நிறையா இருக்குது. Very good salary. அது மாதிரி கம்பெனி வந்து ஃபுட்டு, அக்கமடேஷன், டிரான்ஸ்போர்ட், மெடிக்கல் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. வித்தின் 4 டேஸில் உங்களுக்கு ட்ராவல் பண்ணணும். நீங்கள் செலக்ட் ஆகிட்டா நெக்ஸ்ட் டேயே நார்மல் மெடிக்கல் பண்ணணும். நெக்ஸ்ட் டே விசா ப்ராசஸ்க்கு அனுப்புவாங்க. ஜஸ்ட் விசா வந்தோடனே இமீடியட்டாக டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் ட்ராவல் ஆகணும். You don't want to pay single money to Seagull International. Fully free requirement. இதில் திரையில் கொடுக்கப்பட்டிருக்க எல்லா நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான். அதில் நீங்கள் கால் பண்ணலாம், அதில் உங்கள் பயோடேட்டா அனுப்பி கொடுக்கலாம். திரையில் கொடுக்கப்பட்டிருக்கிற இமெயில் அட்ரஸுக்கு உங்களோட ஃபுல் செட் பயோடேட்டா அனுப்பி கொடுக்கலாம். உங்களோட சிவியை பார்த்துட்டு எங்கள் ஹெச்ஆர்லேருந்து கால் பண்ணுவாங்க, ஹெச்ஆர் டீம். அப்படி இல்லைன்னா டெக்னிக்கல் டீம் இருக்காங்க, டெக்னிக்கல் மேனேஜர், டெக்னிக்கல் கன்சல்ட்லாம். அவங்க பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிட்டு சூட்டபிள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. நீங்கள் வந்து அதன் மூலமாக பயன்பெறலாம். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நியரஸ்ட் பிரான்ச்சை நீங்கள் நாளைக்கு அணுகலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ரெக்குவயர்மெண்ட் நிறையா இருக்குது. லீடு ஹெச்எஸ்சி இருக்குது, அப்புறம் ஹெச்எஸ்சி சூப்பர்வைசர் இருக்குது. தவறாமல் பயன்பெறுங்கள். நெக்ஸ்ட், அப்புறம் ஏற்கனவே சொன்னது போல் இன்னும் ஒரு ஃப்ரீ ரெக்குவயர்மெண்ட், இது வந்து அபுதாபி அட்னாக் ப்ராஜெக்ட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் free requirement, fully free requirement தான். இமீடியட் டிபார்ச்சர், கம்பெனி வந்து ஃபுட், அக்கமடேஷன், டிரான்ஸ்போர்ட், மெடிக்கல் எல்லாமே கொடுக்குறாங்க. இதில் என்னென்னா ஹெவி டியூட்டி டிரைவர் வேணும், ஹைஅப் ஆப்ரேட்டர் வேணும், ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட்டர் வேணும், ட்ரைலர் டிரைவர் வேணும். இது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா UAE licence, valid licence இருக்கணும். Immediate departure, very good company, fully free requirement. ADNOC ப்ராஜெக்டுக்காக எடுக்கிறாங்க. நீங்கள் இப்போ இந்த லைவை பார்க்குறாங்க, யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஹெவி டியூட்டி டிரைவரோட லைசன்ஸ் வச்சுருக்கவங்க அல்லது ஹையப் ஆப்ரேட் பண்ணுறவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்க, ஆல்ரெடி யூஏஇயில் ஒர்க் பண்ணியிருக்கணும் அவங்க, அப்புறம் ட்ரைலர் டிரைவர் யாராவது இருந்தீங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். திரையில கொடுக்கப்பட்டிருக்க எல்லா நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான், அதில் கால் பண்ணலாம். அந்த நம்பருக்கு உங்கள் ஃபுல் செட் பயோடேட்டா அனுப்புங்க. ஃபுல் செட் பயோடேட்டா அப்படிங்கிறப்ப டிரைவர்ஸ் அண்ட் ஆப்ரேட்டர்ஸ் வந்து உங்களோட அப்டேட்டட் பயோடேட்டா, நெக்ஸ்ட் உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், அப்புறம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், உங்களோட குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் அது, அப்புறம் பாஸ்போர்ட்டோட காப்பி, லாஸ்ட்டாக வேக்சின் ரிப்போர்ட் இருந்தால் அதனோட காப்பி. இது இந்த ஆர்டரில் சிங்கிள் பிடிஎஃப்ல நீட்டாக ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு நீங்கள் இமெயில் பண்ணலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். இமீடியட்டாக எங்கள் டீம், ஹெச்ஆர் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, இமீடியட்டாக ப்ராசஸ் பண்ணுவாங்க. இதை பார்த்துட்டு இருக்கவங்க உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். நெக்ஸ்ட், ஏற்கனவே சொன்ன போல அடுத்து ஃப்ரீ ரெக்குவயர்மெண்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா இமீடியட் டிபார்ச்சர் தான். இதுவும் அட்னாக் ப்ராஜெக்ட் தான். ஓகே, இதுக்கும் ஹெவி பஸ் டிரைவர் நிறைய பேர் வேணும், ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட்டர் நிறைய பேர் வேணும். அது மாதிரி வெரி குட் சேலரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட். யூஏஇயோட வேலிட் லைசன்ஸ் இருக்கணும், ஹெவி பஸ் வேலிட் லைசன்ஸ் வேணும், forklift operator, heavy equipment operator licence, UAE licence வேணும். இருக்கிறவங்க இப்போமே இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அப்ளை பண்ண சொல்லுங்கள். யாராவது இதில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து driving licence, UAE driving licence வச்சுருந்தாங்கன்னா அப்ளை பண்ண சொல்லுங்கள். நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். திரையில கொடுக்கிற எல்லா நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான். சிவி அனுப்பலாம், இல்லைன்னா நீங்கள் கால் பண்ணி பேசலாம். திரையில கொடுக்கிற இமெயில் அட்ரஸுக்கு உங்களோட அப்டேட்டட் பயோடேட்டா அனுப்பி கொடுக்கலாம். Fully free requirement, you don't want to pay single money, immediate departure. Company பார்த்தீங்கன்னா very good company, food, accommodation, transport, medical எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நார்மல் மெடிக்கல் தான், அட்னாக் ப்ராஜெக்ட். அதனால் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். நெக்ஸ்ட், அது மாதிரி இன்னும் ஒரு அபுதாபிக்கு அட்னாக் ப்ராஜெக்ட்டுக்கு இதுவும் இப்போ செலெக்ஷன் போயிட்டு இருக்குது. இதுலேயும் ஃபுல்லாகவே ஃப்ரீ ரெக்குவயர்மெண்ட் தான். அது மாதிரி company food, accommodation, transport, medical எல்லாமே கம்பெனி கொடுக்குறாங்க. ஆயில் அண்ட் கேஸ் ப்ராஜெக்ட்டு இதில் வந்து நிறைய ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. இமீடியட் டிபார்ச்சர் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏற்கனவே சொன்னது போல் you don't want to pay single money to Seagull International, fully free requirement. அது மாதிரி கம்பெனி வந்து ஃபுட்டு, அகாமடேஷன், டிரான்ஸ்போர்ட், மெடிக்கல் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இமீடியட் டிபார்ச்சர். இதில் வந்து என்னென்ன பொசிஷன் இருக்குன்னு சொல்கிறேன். ஜாப் பெர்ஃபார்மர் வேணும், மெக்கானிக்கல் ஆஃப்ஷோர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எடுப்பாங்க. அப்புறம் இஎன்ஐ சூப்பர்வைசர் வேணும், பிளானிங் இன்ஜினியர் வேணும், அப்புறம் இஎன்ஐ ஜென்ரல் எலக்ட்ரிஷியன் வேணும். எல்லாமே நிறைய ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. Very good salary, food, accommodation, transport, medical எல்லாமே கம்பெனி ப்ரொவைட் பண்ணும். உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. Fully free requirement. திரையில் கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்களுக்கு நீங்கள் இப்போவே கால் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அதில் எல்லா நம்பருக்கும் பயோடேட்டா அனுப்பி கொடுக்கலாம். திரையில் கொடுக்கப்பட்டிருக்கிற இமெயில் அட்ரஸுக்கு நீங்கள் சிவி அனுப்பி கொடுக்கலாம். அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு அதை சூட்டபிலிட்டி பார்த்துட்டு எங்கள் ஹெச்ஆர் டீம்லேருந்து கால் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா யுஏஇக்கு ஒரு முக்கியமான ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லாங் டைம், ஷார்ட் டைம் ரெண்டுமே இருக்குது. Very good company. Food, accommodation, transport, medical எல்லாமே கம்பெனி கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்காக வேணும். யுஏஇயில் உள்ள அட்னா ப்ராஜெக்டில் தான். இது long time project, immediate departure. இதில் நம்பர் ஆஃப் ரெக்குவயர்மெண்ட் நிறையா இருக்குது. ஏற்கனவே கல்ஃபில் வேலை பார்த்துருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எடுப்பாங்க. கல்ஃபில் மீன்ஸ் யுஏஇ லைசன்ஸ் இருக்கவங்களுக்கு தான் இந்த டிரைவர்ஸ் அண்ட் ஆப்ரேட்டர்ஸாக எடுப்பாங்க. மற்றவங்க வந்து ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணிடுறவங்க கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே ஓகே. பட் ஆனால் அவங்களுக்கு நல்லா நாலேஜ் இருக்கணும். இப்போவே இதை பார்க்குறவங்க, இதில் லாங் டைமும் இருக்குது, ஷட்டவுனும் இருக்குது. இந்த லைவை பார்க்குறவங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். திரையில் கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் தான். அதில் உங்கள் பயோடேட்டா அனுப்பி கொடுக்கலாம். இமெயிலுக்கும் பயோடேட்டா அனுப்பி கொடுக்கலாம். இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. மற்ற யாராவது உங்கள் கூட ஒர்க் பண்ணவங்க ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களை அப்ளை பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு டிபார்ச்சர் வந்து நியரஸ்ட் பிரான்ச்லேருந்து நாங்கள் கொடுத்துருவோம். ஏன்னா சீகலுக்கு all over India branch office இருக்குது, இம்பார்ட்டன்ட் சிட்டியில் ஃபுல்லாக. நியரஸ்ட் பிரான்ச்சில் இருந்து நீங்கள் டிபார்ச்சர் ஆகலாம். இதில் என்னென்ன பொசிஷன் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸ்கிட் ட்ராக் லோடர் அப்படின்னா பாப்கேட் வித் ரப்பர் டேக். அப்புறமா forklift operator 4x4 experience உள்ளவங்க வேணும். ஹையா பூம் ட்ராக் ஆஃப்லோடு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல் டேங்கர் ஆஃப் ரோடு, அப்புறம் வாட்டர் டேங்கர் ஆஃப் ரோடு, அப்புறம் ட்ரெய்லர் டிரைவர் வேணும், அதுவும் ஆஃப் ரோடு. அப்புறம் எக்ஸ்காவேட்டர் லாங் பூம் 17 மீட்டர்ஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரக்கு, அந்த நாலேஜ் உள்ளவங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வேணும். அப்புறம் டொயோட்டா ஃபார்ச்சுனர் பெட்ரோல் டிரைவர் வேணும். அப்புறம் பிக்கப் 4x4 manual, அது பார்த்தீங்கன்னா 1 டன் பிக்கப்பில் வரும், 3 டன் பிக்கப் வரும், அவங்க வேணும். அப்புறம் 30 சீட் பஸ், மினி பஸ்ன்னு சொல்லுவாங்க, 30 சீட் பஸ்ஸு டிரைவிங் லைசன்ஸ் உள்ளவங்க வேணும். அப்புறம் low bed trailer, flat bed loading and 6x4 trailer experience உள்ள டிரைவர்ஸ் வேணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா UAE driving licence இருக்கணும். UAE driving licence and operators licence வேணும். இருக்கிறவங்க தான் இதில் அப்ளை பண்ண முடியும். நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். நெக்ஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தாருக்கு ஒரு முக்கியமான ஷட் டவுனுக்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட் வந்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஷட் டவுன் ப்ராஜெக்டுக்காக. இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரெக்குவயர்மெண்ட் தான். இமீடியட் டிபார்ச்சர் கத்தாருக்கு ஏற்கனவே தெரியும், விசா ப்ராசஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். கத்தாரில் உள்ள வேரியஸ் ப்ராஜெக்ட்டுக்கு இமீடியட் டிபார்ச்சர் நிறைய ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அதனால் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ரெக்குவயர்மெண்ட் நிறையா இருக்குது. என்னென்ன பொசிஷன் இருக்குன்னு சொல்கிறேன். லீடு ஏஐபி இன்ஸ்பெக்டர், அப்புறம் ஏஐபி இன்ஸ்பெக்டர் வேணும், அப்புறம் வெல்டிங் இன்ஸ்பெக்டர் வேணும், பெயிண்டிங் அண்ட் இன்சுலேஷன் இன்ஸ்பெக்டர் வேணும், லீடு என்டிடி ஆர் என்டிடி கோஆர்டினேட்டர் வேணும், என்டிடி டெக்னீஷியன் வேணும், பெயிண்டிங் அண்ட் கோட்டிங் இன்ஸ்பெக்டர் வேணும். இதில் நேஷ் 3 பண்ணவங்க, நேஷ் 3 பண்ணவங்க painting and coating inspector apply பண்ணலாம். என்டிடி லெவல் 3 வேணும், பிஆர்வி அண்டு வால்வ் இன்ஸ்பெக்டர் வேணும், பிஆர்வி அண்ட் வால்வ் இன்ஸ்பெக்டர் நிறைய பேர் வேணும். ரிஃபேக்டரி இன்ஸ்பெக்டர் API 936 knowledge உள்ளவங்க வேணும். இது பார்த்தீங்கன்னா company food, accommodation, transport, medical எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. Very good salary, immediate departure. ஆனால் இதில் வந்து oil and gas experience, Gulf experience இருக்கிறாங்க, இதில் அப்ளை பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா BE, diploma, BE, BTech, engineering, mechanical முடித்தவங்க இந்த மாதிரி இன்ஸ்பெக்டராக QCயில் ஒர்க் பண்ணவங்க இதில் அப்ளை பண்ணலாம். நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். நெக்ஸ்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா அபுதாபிக்கு senior proposal and estimation engineer. Company பார்த்தீங்கன்னா இது லாங் டைமுக்காக எடுக்கிறாங்க. Fully free requirement. இதில் எந்த சார்ஜஸுமே கிடையாது. Fully free requirement. You don't want to pay single money to Seagull International. அதுபோல் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, அக்காமடேஷன், டிரான்ஸ்போர்ட், மெடிக்கல் எல்லாமே கொடுக்குறாங்க. அதர் பெனிஃபிட்டும் நிறையா இருக்குது. ஏன்னா இது சீனியர் பொசிஷன் அப்படிங்கிறனால இதில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சு 10 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, அதில் எஸ்டிமேஷன் நாலேஜ் உள்ளவங்க, ப்ரொபோசல் அண்ட் எஸ்டிமேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க இதில் அப்ளை பண்ணலாம். இதை லைவை பார்க்குறவங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். You can apply anywhere all over in India. You can apply. We have branch offices in all over India. Please inform to your friends and colleagues, those who are working with you. லைவை பார்க்குறவங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், அப்ளை பண்ண சொல்லுங்க. Immediate departure, very good salary. இது பார்த்தீங்கன்னா அட்னாக் ப்ராஜெக்டுக்காக எடுக்கிறாங்க. இம்மீடியட் டிபார்ச்சர் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். நெக்ஸ்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓமனுக்கு அங்கே இருக்கிற முக்கியமான ஒரு ஆயில் அண்ட் கேஸ் ப்ராஜெக்டுக்காக எடுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓகி ப்ராஜெக்ட், பிடிஓ ப்ராஜெக்ட், துக்கும் ப்ராஜெக்ட் எல்லாமே இதில் வந்து ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. எல்லா ப்ராஜெக்ட்டுக்குமே ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. கம்பெனி வந்து very good company. Food, accommodation, transport, medical எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. Very good company. இது வந்து லாங் டைமுக்காக எடுக்கிறாங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதில் நிறைய ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. நீங்கள் திரையில் கொடுக்கப்பட்டிருக்க எல்லா நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான். எக்ஸப்ட் லேண்ட் கனெக்ஷன் நம்பர் எல்லாமே வாட்ஸ்அப் நம்பர் தான். அதில் நீங்கள் கால் பண்ணலாம், சிவி அனுப்பி கொடுக்கலாம். திரையில் கொடுக்கப்பட்டிருக்கிற இமெயில் அட்ரஸுக்கு நீங்கள் இமெயில் பண்ணலாம். ஏதாவது என்கொயரி இருந்துச்சுன்னா அந்த நம்பரில் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். நீங்கள் இமெயில் பண்ணிட்டீங்க, அப்புறமா வாட்ஸ்அப்பில் உங்கள் சிவி அனுப்பிட்டீங்கன்னா உங்கள் சிவி வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு எங்கள் டெக்னிக்கல் டீம் இருக்கிறாங்க, அவங்க ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு எங்கள் சைடு வந்து நீங்கள் சூட்டபிலிட்டி இருந்தால் இன்டர்வியூக்காக கால் பண்ணுவாங்க. இல்லைன்னா கிளைண்ட்டுக்கு அனுப்பி கொடுத்து உங்களுக்கு விர்ச்சுவல் இன்டர்வியூ இல்லைன்னா சிவி செலெக்ஷன் இதை ரெடி பண்ணுவாங்க. அதனால் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வெரி குட் சான்ஸ், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்னென்ன பொசிஷன் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஹெச்எஸ்சி அட்வைசர் வேணும், பிளானிங் இன்ஜினியர் மெக்கானிக்கல் வேணும், கியூஏ இன்ஜினியர் மெக்கானிக்கல் வேணும், கியூசி இன்ஸ்பெக்டர் மெக்கானிக்கல், அதில் ஏஎஸ்எஸ்டி நாலேஜ் உள்ளவங்க வேணும். அப்புறம் QC inspector welding QC inspector வேணும், கியூசி இன்ஸ்பெக்டர் சிவில் வேணும், கியூசி இன்ஸ்பெக்டர் இஎன்ஐ வேணும், electrical and instrumentation, and QC inspector GREB வேணும், கியூசி இன்ஸ்பெக்டர் எம்டிஐ வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ரூஃப் எக்யூப்மெண்ட் இன்ஸ்பெக்டர் நிறைய பேர் வேணும், பிளானிங் இன்ஜினியர் வேணும், mechanical planning engineer, supervisor heavy equipment supervisor வேணும், டாக்குமெண்ட் கண்ட்ரோலர் வேணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெவி எக்யூப்மெண்ட் கோஆர்டினேட்டர் வேணும், மேல் நர்ஸ் வேணும், ஆட்டோ ஏசி கம் எலக்ட்ரிஷியன் வேணும். ஆட்டோமொபைலில் ஹெவி எக்யூப்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவங்க, auto AC cum electrician experience உள்ளவங்க வேணும். Very good company, food, accommodation, transport, medical எல்லாமே கம்பெனி கொடுக்குறாங்க. Very good salary. அதனால் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். நெக்ஸ்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா அபுதாபிக்கு அட்னாக் ப்ராஜெக்டுக்காக ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. இமீடியட் டிபார்ச்சர். அது மாதிரி கம்பெனி வந்து உங்களுக்கு ஃபுட்டு, அக்கமடேஷன், டிரான்ஸ்போர்ட், மெடிக்கல் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா லாங் டைம் ப்ராஜெக்ட். அதனால் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். திரையில் கொடுக்கப்படுற எல்லா நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான். இதில் நீங்கள் இமீடியட்டாக நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் உங்கள் சிவி அனுப்பி விடுங்க. கம்பெனி பார்த்தீங்கன்னா very good company, food, accommodation, transport, medical எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மாதிரி வெரி குட் சேலரி கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா அட்னாக் ப்ராஜெக்டுக்காக எடுக்கிறாங்க. இதில் என்னென்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறேன். ஹெச்எஸ்சி ஆஃபீஸர் நிறைய பேர் வேணும், பிளானிங் இன்ஜினியர்ஸ் சிவில் நிறைய பேர் வேணும், சிவில் ஃபோர்மேன் வேணும். உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்பர் ஆஃப் ரெக்குவயர்மெண்ட் நிறைய இருக்குது. Very good salary. அதனால் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். லாங் டைம் போகணும்னு விரும்புகிறவங்க இதில் அப்ளை பண்ணலாம். ஆனால் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், ஆயில் அண்ட் கேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். Very good chance. Next. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது போல் ஃப்ரீ ரெக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஷட் டவுன் ப்ராஜெக்ட்டுக்காக, ஓமனுக்கு ஷட் டவுன் ப்ராஜெக்ட்டுக்காக ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. Fully free requirement. You don't want to pay single money to Seagull International. Immediate departure. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இன்டர்வியூ இப்போ போயிட்டு இருக்குது. நீங்கள் இப்போ சிவி அனுப்பி கொடுத்தீங்கன்னா திரையில கொடுக்கப்பட்ட எல்லா நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான். அதில் சிவி அனுப்பலாம், திரையில கொடுக்கப்பட்டிருக்கிற இமெயில் அட்ரஸுக்கு சிவி அனுப்பி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த QR கோடு நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எங்களோட ஜாப் போர்ட்டலில் கனெக்ட் ஆயிடுவீங்க. அதில் ரெக்குவயர்மெண்ட்லாம் பார்க்கலாம். அதுலேயே நீங்கள் சிவி வந்து அப்லோட் பண்ண முடியும். அதை பார்த்துட்டு எங்களோட ஹெச்ஆர் டீம், அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட டெக்னிக்கல் டீம் இருக்கிறாங்க. அவங்க சிவிலாம் ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் சிவி கிளைண்ட்டுக்கு அனுப்பி கொடுத்து அது விர்ச்சுவல் இன்டர்வியூ ரெடி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா சிவி செலெக்ஷன்லேயே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே பக்காவாக இருந்தால் அதை வச்சே பண்ணி கொடுப்பாங்க. இல்லை நம்பர் ஆஃப் ரெக்குவயர்மெண்ட் நிறையா இருக்குது. வெரி குட் சேலரி, அது மாதிரி ஃபுட்டு, அக்காமடேஷன், டிரான்ஸ்போர்ட் எல்லாம், மெடிக்கல் எல்லாமே கம்பெனி கொடுக்குறாங்க. இமீடியட் டிபார்ச்சர். இதில் என்னென்ன பொசிஷன் இருக்குன்னு சொல்கிறேன். ஹெச்எஸ்சி அட்வைசர் வேணும், பிளானிங் இன்ஜினியர் வேணும், கியூஏ இன்ஜினியர் மெக்கானிக்கல் வேணும், QC inspector mechanical ASST knowledge வேணும், கியூசி இன்ஸ்பெக்டர் வெல்டிங் வேணும், கியூசி இன்ஸ்பெக்டர் இஎன்ஐ வேணும், கியூசி இன்ஸ்பெக்டர் ஜிஆர்இ வேணும், QC inspector MDI வேணும், பிளானிங் இன்ஜினியர்ஸ் மெக்கானிக்கல் வேணும், எக்ஸ்ப்ளோசிவ் ப்ரூஃப் எக்யூப்மெண்ட் இன்ஸ்பெக்டர் வேணும். நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் வந்து பயன்பெறுங்கள். Next. Yeah, control valve specialist. We have the requirement. Do one thing, you send your full set biodata to us. Mr. Patel, HSE officer, we have so many requirement. Manimaran, உங்களோட ஃபுல் செட் பயோடேட்டா அனுப்பி கொடுங்க. ஆனால் oil and gas experience, Gulf experience இருந்துச்சுன்னா இமீடியட்டாக எடுப்பாங்க. உங்களோட ஃபுல் செட் பயோடேட்டா எனக்கு இப்போமே எங்களுக்கு அனுப்பி கொடுங்க. அல்லது திரையில கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்களுக்கு கால் பண்ணுங்க. முன்னாடி நீங்கள் லைவ் பார்த்துருப்பீங்களா, அதுக்கு கால் பண்ணுங்க. Vinod Nayak, QC Inspector, E&I, we have the requirement for woman. Immediately you forward your updated CV to us, Mr. Vinod Nayak. Shakir Khan, plumber job, yeah, plumber का requirement है, आपको बायोडाटा भेज दीजिए, चेक करके बताएगा। Jabbar Singh, mechanical technician, mechanical technician बहुत requirement है। ஜபர் சிங், நிறைய ரெக்குவயர்மெண்ட் இருக்குது மெக்கானிக்கல் டெக்னீஷியனுக்கு. ரொட்டேட்டிங்கும் இருக்குது, ஸ்டாட்டிக்கும் இருக்குது, மெக்கானிக்கல் ஃபோர்மனும் ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. உங்களோட அப்டேட்டட் பயோடேட்டா எல்லாம் ஃபுல் செட்டாக அனுப்பி கொடுங்க. உங்களுக்கு கால் பண்ணி இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணுவாங்க. MIG welder, या मिग वेल्डर का रिक्वायरमेंट है। चौकीर अलाम, आपको फुल सेट बायोडाटा भेज दीजिए रनिंग कार्ड का साथ में, चेक करके बताएगा। HVAC technician, yeah, forward your updated CV to us. Mani Tiwari, आपको बायोडाटा भेज दीजिए, experience certificate, qualification certificate, updated biodata सब भेज दीजिए। आपको सूटेबिलिटी रहेगा तो कतार का भी भेजेगा और यूरोप का भी भेजेगा, जिसमें आपको सूटेबिलिटी है उसमें भेज देगा। நண்பர்களே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஹெட் ஆஃபீஸ் திரையில் இப்போ கொடுக்கப்பட்டிருக்குது, அதோட அட்ரஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. இது பாம்பேயில் வந்து வெரி ஃபேமஸான பிளேஸில் தான் இருக்குது, அந்தேரி ஈஸ்டில். இது வந்து பார்த்திங்கன்னா அந்தேரி குர்லா ரோடு மொரல் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மொரல் நாக்கான்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்குது. திரையில் கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி என்கொயரி பண்ணலாம், இல்லைனா டைரெக்டாக போய் நீங்கள் பார்க்கலாம். திரையில் கொடுக்கப்பட்டிருக்க இமெயில் அட்ரஸ்க்கு உங்களோட அப்டேட்டட் பயோடேட்டா அனுப்பி கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொச்சின் ஆஃபீஸோட அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. கொச்சின் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா near to south railway station, south railway ஸ்டேஷனோட தொட்டு அடுத்தான், ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். പിന്നെ അതിനോட കോൺടാക്ട് നമ്പർ തന്നിട്ടുണ്ട്, പിന്നെ ഇമെയിൽ അഡ്രസ് തന്നിട്ടുണ്ട്. നിങ്ങൾ CV അയക്കാം, ഇല്ലെങ്കിൽ ഡയറക്റ്റായിട്ട് നേരിലേക്ക് വന്ന് നോക്കാം. നിങ്ങൾ ഏതെങ്കിലും ഡൗട്ട് ഉണ്ടെങ്കിൽ ചോദിക്കാം. പിന്നെ நம்ம சென்னை ஆஃபீஸோட அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. சென்னை ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வெரி ஃபேமஸ் பிளேஸ். இது வந்து கீழ்பாக் மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது office. Very near to metro station. யாருமே ஈஸியாக வர முடியும். 24 ஹவர்ஸ் நீங்கள் வந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு பஸ் வசதி இருக்குது. பக்கமே உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, Egmore railway station and Chennai central railway station இருக்குது. எனி டைம் எங்கே வேணாலும் போகிறதுக்கு மெயின்லேயே பஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. அதனால் திரையில் அட்ரஸ் கொடுத்துருக்குறோம், இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்கள் சிவி அனுப்பி கொடுக்கலாம். இல்லைனா கால் பண்ணி நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். நேரடியாக கூட வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் வந்து பயன்பெறுங்கள். बड़ौदा ऑफिस का एड्रेस दिया हुआ, ये भी वेरी फेमस प्लेस है। रेस कोर्स रोड बोलेगा तो सबको मालूम है। आप लोग को सीधा भी आकर मिल सकता है और ईमेल एड्रेस दिया, उसमें आप लोग को अपडेटेड बायोडाटा भेज सकते हैं और व्हाट्सअप नंबर दिया, उसमें भी बायोडाटा भेज सकते हैं, इंक्वायरी भी कर सकता है, डायरेक्टली भी आपका मिल सकता है। और दिल्ली भी वैसा है, फेमस प्लेस में मेन एरिया में ऑफिस है, कभी भी आ सकता है, जा सकता है। उसमें ईमेल एड्रेस दिया, उसमें आपको आप लोग को बायोडाटा भेज सकते हैं। इंक्वायरी के लिए नंबर दिया हुआ, उसमें भी आपको कॉल करके इंक्वायरी कर सकते हैं। आप लोग को अपडेटेड बायोडाटा भी फॉरवर्ड कर सकते हैं। Vizag office also very famous area. This Old Gajuwaka Junction, near to Old Gajuwaka Junction and Kolkata to Chennai main road only. You can come anytime, very famous place. Address आपको दिया, इसमें कभी भी आ सकता है, जा सकते हैं, एकदम मेन एरिया में। ईमेल एड्रेस में आप लोग को बायोडाटा भेज सकते हैं और व्हाट्सएप नंबर दिया, उसमें भी सीवी भेज सकते हैं। और कोलकाता का ऑफिस भी वेरी फेमस प्लेस है, न्यू टाउन में PSQ बोलेगा तो सबको मालूम है, PSQ बोलेगा तो सबको मालूम है, आपको कभी भी आकर मिल सकता है। मेट्रो स्टेशन भी बाजू में है। ईमेल एड्रेस में आप लोगों को CV forward कर सकते हैं और व्हाट्सअप नंबर है, वो नंबर में कॉल भी करके इंक्वायरी कर सकता है, सीधा भी आप मिल सकता है। आप लोग अपडेटेड बायोडाटा भी भेज सकते हैं। இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்டேட்டட் பயோடேட்டா ஏதோ நீங்கள் அனுப்பி கொடுக்கணும்னா resume@seagullindia.netங்கிற இமெயில் அட்ரஸ்க்கும் நீங்கள் அனுப்பி கொடுக்கலாம். அல்லது ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு, அதுலேயும் உங்கள் பயோடேட்டா அனுப்பி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா QR code கொடுத்துருக்காங்க, இதை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் டேரெக்டாக எங்களோட ஜாப் போர்ட்டலில் கனெக்ட் ஆகும். அதில் கூட நீங்கள் உங்களோட பயோடேட்டா, அப்டேட்டட் பயோடேட்டாவை அப்லோட் பண்ண முடியும். அதை பார்த்து கூட உங்களுக்கு எங்களுக்கு எங்களோட technical team and HR team உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
அப்புறம் எங்களோட வெப்சைட் கொடுத்துருக்குறோம். சீகல் இன்டர்நேஷ்னலோட வெப்சைட் www.seagullgroup.in. இதில் போய் நீங்கள் சீகலோட எல்லா டீட்டெயிலும் பார்க்க முடியும். எவ்வளோ கம்பெனிகளுக்கு இவங்க மேன் பவர் பண்ணுறாங்க, எந்தெந்த கண்ட்ரிக்கு பண்ணுறாங்க, எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் பார்க்க முடியும். அதனால் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், நீங்களும் பயன்பெறுங்கள். எங்களோட டிஜிட்டல் ப்ரெசன்ஸ், எங்களோட சோசியல் மீடியாவோட எல்லா அட்ரஸும் கொடுத்துருக்குறாங்க. ஃபேஸ்புக்கோட ID, LinkedIn ID and Instagram ID, Twitter ID, YouTube ID எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. திரையில கூட போட்டுருக்கிற இந்த ஐடியில் போய் நீங்கள் எங்களோட எல்லா கரண்ட் ரெக்குவயர்மெண்ட் நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் அப்லோட் பண்ணி எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ண முடியும். Thank you for joining us. எங்களோட Facebook ID, LinkedIn ID, Instagram, Twitter, யூடியூப்போட ID எல்லாமே இருக்குது. இந்த நாள் எங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்தமைக்கு அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். மேலும் ஃப்ரைடே வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஹிந்தி மற்றும் இங்கிலீஷில் வந்து ஒளிபரப்பப்படும். அதை பார்த்து பயன்பெறுங்கள், நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நீங்களும் வந்து பயன்பெறுங்கள். ஏராளமான வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன, பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.